அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல போகிறேன். அதாவது விக்ரமாதித்தனும் வேதாளமும் அப்படின்ற கதை சொல்ல போகிறேன். இது நீங்கள் நிறைய எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் மறந்துருக்கலாம். அம்மா நான் அதை உங்களுக்கு நினைவூட்டலாம்னு நினைக்கிறேன். அதாவது விக்ரமாதித்தனும் வேதாளம்னா எப்பயுமே விக்ரமாதித்தன் கதை சொன்னாலே வேதாளமும் அந்த வார்த்தையும் கூட வரும். முதல்ல இந்த வேதாளம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் அம்மா உங்களுக்கு விக்ரமாதித்தன் அரசரை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது முன்னொரு காலத்தில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. புட்பதத்தன் தேவதத்தை இவங்க கணவன் மனைவி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆடைகள் தைச்சு கொடுக்குறவங்க. யாரு யாருக்குன்னா தேவ தேவர்களுக்கு, வானுலகத்தில் இந்திரலோகம் வானுலகம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இருக்கிற தேவர்களுக்கு நல்ல புதிய புதிய ஆடைகள் தைச்சு கொடுக்குறவங்க. நல்ல நல்ல ஆடைகளை தைச்சு கொடுப்பாங்க. அந்த அந்த வேலை அவங்க செய்கிறவங்க. அப்போ அந்த புட்பதத்தன் அப்படிங்கிறவர் நல்ல ஆடை தைக்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது மனசில். எப்படின்னா, நம்ம கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமானுக்கும் அம்மா பார்வதி அம்மாவுக்கும் நல்ல ஆடை தைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. சரின்னு சொல்லிட்டு பல நாள் கஷ்டப்பட்டு யோசித்து நல்ல ஆடை தைச்சு தயாராக வச்சிடுறாரு. வச்சுட்டு தன்னுடைய மனைவிட்ட சொல்லிட்டு, நான் கைலாயத்துக்கு போயிட்டு வரேன், அங்கே போய் சிவபெருமானையும் பார்வதி அம்மாவையும் நான் பார்த்துட்டு அவங்கள வணங்கிட்டு இந்த ஆடை அவங்களுக்கு பரிசாக கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு புட்பதத்தன் கிளம்பி போயிடுறார். அங்கே கைலாயத்துக்கு போயிடுறார். போயிட்டு அங்கே நல்லா தெய்வ தரிசனம், சிவபெருமானுடைய தரிசனமும் பார்வதி அம்மாவுடைய தரிசனமும் அவருக்கு நல்லா கிடைக்கிது. அந்த பூத கணங்கள் அவங்கக்கிட்ட அனுமதியை வாங்கி அங்கே போகிறாரு. அங்கே நல்ல தரிசனம் கிடைக்கிது. அப்போ நல்ல பாட்டெல்லாம் படித்து பூஜையெல்லாம் பார்த்துட்டு நம்ம தெய்வத்தை நல்லா அப்படி பார்த்துட்டோமேன்னு சொல்லி பூரிச்சு சந்தோஷப்பட்டு முடிச்சுட்டு என்ன செய்கிறாரு, வணங்கிட்டு கைலாயத்தை விட்டு வந்துடுறாரு. பாதி வழி வரும்போது தான் அவர் அந்த பரிசாக கொடுக்க வந்த அந்த ஆடையை அவர் கொடுக்க மறந்துடுறார். யார்? புட்பதத்தன் மறந்துடுறார். அப்போ யோசிக்கிறார், நம்ம முக்கியமாக இந்த தைச்ச ஆடையை பரிசாக கொடுக்கணும் தானே வந்தோம், நம்ம முக்கியமான அந்த அதை மறந்தே போயிட்டோம், இந்த விஷயத்த திருப்பி கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லி திருப்பி வராரு. இருட்டிருது. இனிமேல் கைலாயத்துக்குள்ளே போக முடியாது, நம்ம இந்த கைலாயத்தினுடைய ஓரத்தில் நம்ம பேசாமல் படுத்திருப்போம், பொழுது விடிஞ்ச பிறகு நம்ம போய் அந்த ஆடையை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அந்த கைலாயத்தினுடைய ஒரு ஓரத்தில் நான் ராத்திரியில் படுத்து தூங்குறாரு. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கார். அப்போ கைலாயத்தில் சிவபெருமான் என்ன செய்கிறாரு, ஒரு தேவ ரகசியம், அந்த தேவ ரகசியத்தை பார்வதி அம்மாட்ட சொல்லிகிட்டு இருக்கார். ராத்திரியில் சொல்லிக்கிட்டு இருக்கார். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த புட்பதத்தன் தூங்குறான் இல்லையா, அந்த கைலாயத்துக்கு கொஞ்சம் ஓரமாக அவன் காதில் எல்லாமே விழுந்துருது. பொழுது விடிஞ்சிருது. திருப்பி அவர் என்ன செய்கிறாரு, புட்பதத்தன் அந்த தெய்வ தரிசனம், அந்த சிவபெருமானம் ஐயாவையும் அந்த சாமியையும் அந்த பார்வதி அம்மாவையும் வணங்குறார். வணங்கி, சாமி நான் வந்து நேற்றுக்கு வந்தேன், இந்த பரிசை நான் தைச்ச ஆடைகளை உங்களுக்கு பரிசாக கொடுக்கணும்னு வந்தேன், உங்களை தரிசனம் பண்ண உடனே ஏதோ ஞாபகத்தில் நான் போயிட்டேன், இந்த ஆடையை நீங்கள் வாங்கிக்கணுன்னொடனே அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கின உடனே அப்புறம் நான் இன்னொரு ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் சொல்லு அப்படின்னோடனே, நீங்கள் நான் நேற்று உங்களை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி போயிட்டேன், கைலாயத்தை விட்டு இறங்கி போயிட்டேன், ஆடையை கொடுக்க மறந்துட்டேமேன்னு சொல்லி நான் திருப்பி வந்தேன், இருட்டிருச்சு, அதனால் கைலாயத்தில் கீழே ஒரு ஓரமாக நான் படுத்து தூங்கிட்டேன். அந்த நேரம் நீங்கள் பார்வதி அம்மாட்ட சொன்ன தேவ ரகசியத்தை நான் கேட்டுட்டேன், என்னைய மன்னிக்கணும், என்னைய அறியாமல் அது காதில் விழுந்துச்சு நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே நீ வந்து இப்படி கேட்டுட்டியே தேவ ரகசியத்தை அப்படின்னு சொல்லி கோவமாக அப்படியே யோசிக்கிறார். அப்போ இருந்தாலும் நீ என்கிட்ட உண்மையை பேசிட்ட, அதனால் நான் உன்னைய மன்னிக்கிறேன், இந்த தேவ ரகசியத்தை நீ கேட்டதை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அவரும் அந்த புட்பதத்தன் இருக்கான் இல்லையா, அவன் நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்ட்டு வந்துடுறார். வந்தால் வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மாதிரியாகவே இருக்கிறார். அவர் வேலை செய்கிறாரு, செஞ்சாலும் அந்த விஷயம் அவர் மனசுக்குள்ளேயே இருக்கார். அப்போ மனைவி வந்து தேவதத்தை என்ன செய்கிறா, மனைவி கேட்குறா, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க, கைலாயத்துக்கு போயிட்டு வந்த உடனே ஒரு மாதிரியாகவே இருக்கீங்களே, என்ன விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே இல்லை ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னே சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியினுடைய தொந்தரவு தாங்காமல் நடந்ததெல்லாம் சொல்கிறார். இப்படி தேவ ரகசியத்தை நான் கேட்டுட்டேம்மா, இது இது இப்படி இப்படி சொன்னாங்க அப்படின்றார். உடனே அவளுக்கு சந்தோஷமாயிருது. யாருக்கு? தேவதத்தைக்கு. தன்னுடைய கணவன் கைலாயத்துக்கு போயிருக்காரு, சிவபெருமான தரிசனம் பண்ணியிருக்காரு, பார்வதி அம்மாவை தரிசனம் பண்ணியிருக்காரு, யாருக்கு கிடைக்கும் இந்த பேர், அதோட தேவ ரகசியத்தெல்லாம் கேட்டு வந்திருக்கிறாரே அப்படி சொல்லி பெருமையில் என்ன செய்கிறா அவ எல்லார்ட்டையும் அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துட்டையும் சொல்லிப்புறா. சொன்ன உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே தே புட்பதத்தனை பார்க்குறாரு. பார்த்துட்டு, நீ வந்து நான் ஏற்கனவே தேவ ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், அப்படி இருந்து நீ உன்னுடைய மனைவிட்ட சொல்லிட்டா, உன் மனைவி எல்லாத்துட்டையும் சொல்லிட்டா, உன் மனைவி கைலாயத்துக்கு வரலை, தேவ ரகசியத்தை கேட்கலை, ஆனால் நீ நேரடியாக கைலாயத்துக்கு வந்தும் நான் இவ்வளவு எச்சரிக்கை பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்க, அதனால் நான் உன்னை சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோபமாக சபிச்சுறார். எப்படின்னா, நீ ஒரு வேதாளமாக, அதாவது மே வேதாளம்னா பேய் அப்படின்னு சொல்லுவாங்க, நீ வேதாளமாக முருங்கை மரத்தில் தலைகீழாக நீ தொங்கிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சபிச்சிடுறார். அந்த தேவதத்தை இருக்கா இல்லையா, புட்பதத்தனுடைய மனைவி தேவதத்தையா என்ன சொல்லிடுறாரு, நீயும் போய் அந்த தேவ ரகசியத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நீ போய் எல்லாத்துட்டையும் சொல்லிட்ட, நீ ராத்திரியில், அதாவது இரவில் யாரையும் தூங்க விடாமல் நீ வீணை வாசிச்சுக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. உடனே ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துடுறாங்க. புட்பதத்தனும் தேவதத்தையும் பயந்து சிவபெருமானை வணங்கி, நாங்கள் செஞ்சது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க, ஏதாச்சும் ஒரு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி வணங்கி கேட்டுக்கிறாங்க. உடனே சிவபெருமானும் இறக்கப்படுறாரு. இறக்கப்பட்டு அவர் சொல்கிறாரு, அதாவது உங்களுக்கு நீங்கள் வந்து மகா காளி, காளி அம்மாவை நீங்கள் எப்போ தரிசனம் பண்ணுறீங்களோ எப்போ தரிசனம் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு இந்த சாபம் போகும். அப்போ இந்த காளியம்மா தரிசனம் பண்ணுறதுக்கு விக்ரமாதித்தன் அப்படின்ற ஒரு அரசன் தான் உங்களுக்கு உதவுவான். அது வரைக்கும் நீங்கள் இப்படித்தான் இருக்கணும். காளியம்மாவை நீங்கள் எப்போ தரிசனம் பண்ணுறீங்களோ அப்போ மகா காளி, அந்த காளியம்மாவை தரிசனம் பண்ண உடனேயே உங்களுக்கு இந்த சாப விமோச்சனம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த புட்பதத்தன் என்ன செய்கிறான், முருங்கை மதத்தில் முரு முருங்கை மரத்தில் ஒரு வேதாளமாக, அதாவது பேயா தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கான். தேவதத்தை என்ன செய்கிறா, இரவெல்லாம் மற்றவங்களை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை யாரையும் தூங்க விடாமல் வீணை வாசிச்சுக்கிட்டே இருக்கா. அதுதான் அவளுடைய வேலை. இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கு. சுசர்மன் அப்படின்னு ஒருத்தர், ஒரு முனிவர். அவருக்கு என்னன்னா நீண்ட நாள் ஆசை என்ன தெரியுமா, காளி காளி தேவி கிட்ட தவம் செஞ்சு மகா சக்தியெல்லாம் மகா சக்தியை பூரா நம்ம வாங்கணும், அஷ்டமா சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அஷ்டமா சித்தி அதெல்லாம் நம்ம பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அவர் என்ன செய்கிறாரு, காட்டுக்குள்ளே வந்து மகா காளியை ரொம்ப உக்கிரமாக விரதம் இருந்து அவர் பூஜை செய்கிறார். அந்த முனிவர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காளியம்மா வந்துடுறாங்க. நேராக வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அந்த முனிவரை கேட்குறாங்க. அப்போ முனிவர் சொல்கிறாரு, நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், எனக்கு அஷ்டமா சித்தியெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. அப்போ காளியம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஆயிரம் மன்னர்கள், அதாவது அரசர்கள், ஆயிரம் அரசர்களுடைய தலையை எனக்கு பலிகுடு, உனக்கு இந்த அஷ்டமா சித்தியை நான் தாரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அப்போ அந்த முனிவர் என்ன செய்கிறாரு, சரி ஆயிரம் அரசருடைய தலைகள் வேணுமாமே, அப்போ நம்ம எப்படி போய் தேடுறது அப்படின்னு அந்த முனிவர் என்ன செய்கிறாரு, யோசிக்கிறார். யோசிச்சுட்டு அப்போ என்ன செய்கிறார், காட்டு வழியாக வரும்போது அந்த முருங்கை மரத்தில் அந்த வேதாளம், அதாவது புட்பதத்தன் வந்து வேதாளமாக தொங்கிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அவனை பார்த்துடுறாரு. அவன் யார், என்ன சாபத்தால் இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கான்றதெல்லாம் அவர் தன்னுடைய சக்தியால் புரிஞ்சுக்கிறார். அந்த வேதாளத்தை பயன்படுத்தி என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு அரசர்களையாக ஏமாற்றி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்து என்ன செய்கிறாரு, அந்த காளியினுடைய கோவிலில் ஒவ்வொரு மன்னரையும் அரசரையும் பலி கொடுக்குறாங்க.
அந்த வேதாளம் வேற வழி இல்லாமல் அந்த முனிவருக்கு கட்டுப்பட்டு ஏமாற்றி கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வருது. ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்து என்ன செய்யுது, இந்த முனிவர்கிட்ட ஒப்படைச்சிருது. முனிவர் என்ன செய்கிறாரு, ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி காளிக்கு பலி கொடுத்துறாரு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அரசருடைய தலையை பலி கொடுத்துட்றாரு அந்த முனிவர். கடைசியாக ஒரே ஒரு அரசருடைய தலை வேணும். அப்போ அந்த முனிவர் என்ன செய்கிறாரு, உஜ்ஜயினி அப்படிங்கிற பெரிய பட்டணத்துக்கு போகிறார். அந்த உஜ்ஜயினி அப்படிங்கிற பட்டணத்துக்கு அங்கே போகும்போது தான் அங்கே உஜ்ஜயினியை ஆண்ட அரசர் யார்? விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தனும் அவனுடைய கூட பிறந்த தம்பி எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க. அங்கே போய் அவரை விக்ரமாதித்தனை சந்திக்கிறார். அப்போ அந்த முனிவர் சொல்கிறாரு, உங்களுடைய நாட்டில் நல்ல செழுமையும் சந்தோஷமும் நிலைக்கணும்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற என் கூட வாங்க, ஒரு காளி கோயில் இருக்குது, அந்த காளியை நீங்கள் தரிசனம் பண்ணால் உங்கள் நாடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். எந்த குறையும் இல்லாமல் இருக்கும், உங்கள் நாட்டு மக்களுக்காக நீங்கள் வரணுன்னே. விக்ரமாதித்தன் ரொம்ப நல்லவர், ரொம்ப நேர்மையானவர், சிறந்த வீரர். பட்டி தம்பி வந்து விக்ரமாதித்தனுடைய தம்பி மிகச்சிறந்த அறிவாளி. அப்போ நீங்கள் மிகச்சிறந்த அரசராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்கிறாரா. இந்த விக்ரமாதித்தன் நாட்டு மக்கள் மேலே ரொம்ப அக்கறை உள்ளவர். நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர் அவர். அதனால் மக்களை ரொம்ப பாதுகாப்பாக இருப்பார், பாதுகாத்து வந்திருந்தார். அதனால் இவர் என்ன செய்கிறாரு, நம்ம நாட்டு மக்களுக்கு நல்லதுன்றாரே, இந்த முனிவர் கூட நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உங்களோட நான் காலையில் வாரேன் அப்படின்னு சம்மதம் சொல்லிடுறாரு. அப்போ பட்டி சொல்கிறாரு, உங்களை விட்டுட்டு நான் தனியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டினுடைய முக்கியமான பொறுப்புகளெல்லாம் என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிற அமைச்சர்கள்ட்ட இப்படி இப்படிலாம் செய்யுங்கன்னு ஒப்படைச்சிட்டு குதிரையில் ஏறி விக்ரமாதித்தனும் பட்டியும் அந்த முனிவர் சொன்ன அந்த காளி கோயிலுக்கு வர்றாங்க. காளி கோயிலுக்கு வர்றாங்க. வந்த உடனே நாளைக்கு க ரொம்ப பொழுது இருட்டிருச்சு, காளி கோயிலுக்கு வெளியில் கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே தங்கி இருங்க, நாளைக்கு நம்ம பூஜையை போட்டு காளி அம்மாவை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்கன்னு முனிவர் ஏமாத்துறாரு. ஏன்னு கேட்டால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அரசருடைய தலையை அவர் பலி கொடுத்துட்டாரு. இந்த விக்ரமாதித்தனுடைய அரசனுடைய தலையை இவர் என்ன செய்கிறாரு, பலி கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டார். இந்த விஷயம் விக்ரமாதித்தனுக்கும் பட்டிக்கும் தெரியாது. சரி நம்ம நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யலான்னு கூப்பிட்டு வந்திருக்காருன்னு இவங்க த வெளியில் தங்கியிருக்காங்க. அப்போது இரவு பொழுது ஆயிருது. விக்ரமாதித்தனுக்கு தூக்கம் வராமல் என்ன செய்கிறாரு, படுத்திருக்காரு. படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. புது இடம், கொஞ்சம் அரை தூக்கமாக இருக்கும்போது வீணை சத்தம் கேட்குது. வீணை இசை ரொம்ப நல்லா இருக்குது. ராத்திரியில் இரவு நேரத்தில் வீணை இசை கேட்குது, இந்த நேரத்தில் வீணை யாரு வாசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் என்ன செய்கிறாரு, எந்திரிச்சு உட்காந்துடுறாரு. நேரம் ஆக ஆக வீணை இசை என்ன செய்யுது, சத்தம் பெருசாகிக்கிட்டே இருக்கு. இந்த சத்தத்தில் நம்ம எப்படி தூங்குறது அப்படின்னு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. நடந்தவர் தன்னறியாமல் அந்த வீணை இசை சத்தம் கேட்க கேட்க அந்த இடத்துக்கே போயிடுறாரு. அங்கே யார் இருக்கா? தேவதத்தை வீணை இசை வாசிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த ராத்திரியில் ஏமா இப்படி வாசிக்கிறீங்க, வீணை இசைக்கிறீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்தன் கேட்குறாரு. விக்ரமாதித்தன் கேட்குறாரு. கேட்ட உடனே அவ அவரை வந்து அந்த நேரத்தில் அவருக்கு வந்து அவளுக்கு தெரியல, அரசன்னு தெரியாது, யாரோ வந்திருக்காங்க, கோயிலுக்கு வந்திருக்காங்க போல், அவங்க கேட்குறாங்க போலன்னு சொல்லிட்டு அவ வந்து நம்ம அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறா. சொல்லிட்டு, இப்படி என்னுடைய கணவர் வந்து முருங்கை மரத்தில் வேதாளமாக தொங்கிக்கிட்டு இருக்காரு, நான் இரவு நேரத்தில் வீணை வாசித்து எல்லாருடைய தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கேன், இது நாங்கள் வாங்கின சாபம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ இந்த சாபம் நீங்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்ன உடனே அப்போ அந்த தேவதத்தை சொல்கிறா. அதாவது நாங்கள் வந்து இந்த காளி அம்மாவை நாங்கள் எப்போ தரிசனம் பண்ணுறோமோ, அந்த தரிசிக்கிற பாக்கியம் எங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ தான் எங்களுக்கு எங்களுக்கு இந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ சாப விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ தான் விக்ரமாதித்தன் என்ன செய்கிறாரு, சரின்னுட்டு அந்த பூஜையை முடிக்கிறதுக்கு முந்தையே வேதாளத்தை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாளத்தை போய் பார்க்க போகிறாரு. அந்த வேதாளம் யாருன்னு விக்ரமாதித்தன் அவருக்கு தெரிஞ்சுக்கிடுச்சா, இவர் என்ன செய்கிறாரு, அதை காப்பாற்றி அந்த சாப விமோச்சனத்துக்கு உதவணும்ட்டு அந்த வேதாளம் தொங்கிக்கிட்டு இருக்குல்ல, அந்த கயர்லேருந்து தொங்குனதை தன்னுடைய வாளால் எடுத்து கயரை அறுத்துட்டு அந்த வேதாளத்தை தூக்கி முதுகுல போட்டுக்கிட்டு கிளம்புறாரு. இதுதான் வேதாளம். அதாவது விக்ரமாதித்தனும் வேதாளமும் அப்படின்னு தானே வருது. இந்த வேதாளம் அப்படிங்கிறவர் விக்ரமாதித்தனோட எப்படி தொடர்பு வந்துச்சுங்கிறதுக்கு தான் இந்த கதையை சொல்கிறேன். இனிமே விக்ரமாதித்தனுக்கும் வேதாளத்துக்கும் நடுவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும், அடுத்தாப்புல புட்பதத்தனுக்கும் தேவதத்தை அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி சாப விமோச்சனம் கிடச்சிது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.